எல்லா பிரச்சனைகளையுமே சாதி அப்படிங்கிற ஒரு சாயத்தை பூசுறாங்க. ஒரு பக்கம் இது சாதி ரீதியான சம்பவங்கள்ன்ற மாதிரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இது அதை வைத்து ஒரு அரசியல் கட்டமைக்கப்படுது.
அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி அவங்க பாலியல் ரீதியாக வன்முறைக்கு உட்படுத்தப்படுறாங்க, எங்கேயுமே பாதுகாப்பு இல்ல. இவ்வளவு மோசமாக தமிழ்நாட்டுல பிரச்சனை இருக்கு. இதையெல்லாம் ஏன் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீங்க? உங்க குருட்டு கண்களுக்கு இவைகள் தெரியலையா? செவிட்டு காதுகளுக்கு இந்த மக்களின் கதறல் கேட்கலையா? zakir husssain அவர் வக்ஃபு நிலத்துக்காக அந்த உரிமைகளுக்காக ஆக்கிரமிப்பாளருக்கு எதிராக சட்ட ரீதியா போராடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாரு அவரு, நான் எப்ப வேணா கொல்லப்படுவேன், எப்ப வேணா கொல்லப்படுவேன். கொடூரமா வெட்டி கொல்லப்படுறாரு. யாரெல்லாம் அவர் கை காட்டினாரோ அவங்களால வெட்டி கொல்லப்படுறாரு. யாரு நம்ம கி வீரமணி தீக்கால சொல்றாருல, அமைதி பூங்காவா இருக்கு, ஏன்னா கனவுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா இவங்கெல்லாம்? இல்ல இவங்க சொல்லக்கூடிய ஏசி ஹால்ல உட்காந்துக்கிட்டு ஏசி மேடைகள்ல அரசு அமைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பொது மேடைகளை பேசும் பொழுது இவர்களுக்கு அமைதியா தெரியலாம். களத்துல நின்னு பாருங்க. இவைகளை எல்லாம் கேள்வி கேட்கறதே தப்புன்றது பாசிசம் இல்லையா? திமுகவின் 200 ரூபா ஊப்பிங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, இதுதாங்க பாசிசம். பாஜகவின் RSS சங்கி கும்பலுக்கு துளி கூட குறைவில்லாத ஒரு தாக்குதல் இன்னைக்கு நடக்குது இல்லையா? கேவலமா பேசிக்கிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு கேட்டா அவனுங்களையும் செருப்பு கழட்டி அடிப்போம்னு தான் சொல்லுவேன். முஸ்லீம் படுகொலைன்றது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இதே யூபியில நடந்தா ஒரு முஸ்லீம்கான பாதுகாப்பு எங்கன்னு கேட்போம். தமிழ்நாட்டுல நடக்கும்போது வாய மூடிக்கிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? அப்ப உன் செலக்டிவ் அம்னீஷியால இருந்து வெளியில வா. இது எல்லாமே வந்து எந்த இடத்துல வந்து நிக்குது அப்படின்னா தமிழ்நாட்டோட நிலைமை இப்படிதான் இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தை சார்ந்த valarmathi அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
முதல் சம்பவத்தில் இந்த கையை வெட்டின அந்த கபடி பிளேயர் சம்பந்தமாக பேசும்பொழுது நக்கீரன் பத்திரிகையில் சில செய்தி வெளியே வந்துச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லா பிரச்சனைகளையுமே சாதி அப்படிங்கிற ஒரு சாயத்தை பூசுறாங்க. அந்த புல்லட் ஓட்டின விவகாரத்தில் அவங்க ஏதோ வட்ட பேர் சொல்லி கூப்பிட்டதுனால தான் வெட்டினாங்கன்னு சொல்லி பத்திரிகையில் எழுதுறாங்க. அப்ப இந்த மாதிரி செய்திகள் மூலமாக ஒரு பக்கம் இது சாதி ரீதியான சம்பவங்கள்ன்ற மாதிரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இது அதை வைத்து ஒரு அரசியல் கட்டமைக்கப்படுது, இது உண்மையான சம்பவமே கிடையாதுன்ற மாதிரி. இப்ப இது வந்து குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
அதான் இது எல்லாமே வந்து எந்த இடத்துல வந்து நிக்குது அப்படின்னா தமிழ்நாட்டோட நிலைமை இப்படிதான் இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி தன்னோட காதலரோடவோ நண்பரோடவோ உட்காந்து பேச முடியல.
அவங்க பாலியல் ரீதியாக வன்முறைக்கு உட்படுத்தப்படுறாங்க. ஓடுற ரயில்ல 5 மாச கர்ப்பிணி வந்து தன்னந்தனியா லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல போக முடியல, அவங்க அங்கேயே பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டு தூக்கி வீசப்படுறாங்க, கரு களையப்படுது. இவ்வளவு மோசமா பெண்கள் நிலைமை இருக்கு. சீர்காழியில 3 வயசு பிஞ்சு குழந்தைய வந்து ரேப் பண்றாங்க. எங்கேயுமே பாதுகாப்பு இல்ல. ஸ்கூலுக்கு அனுப்புனா ஸ்கூல் வாத்தியார் 8வது படிக்கிற குழந்தைய 3 பேர் சேர்ந்து ரேப் பண்றான் அல்லது பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்துறான். இவ்வளவு மோசமாக தமிழ்நாட்டுல பிரச்சனை இருக்கு. இதையெல்லாம் ஏன் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீங்க? உங்க குருட்டு கண்களுக்கு இவைகள் தெரியலையா? செவிட்டு காதுகளுக்கு இந்த மக்களின் கதறல் கேட்கலையா? ஜாகிர் ஹுசேன் படுகொலையிலிருந்து ஜபகர் அலி படுகொலையிலிருந்து அப்பட்டமான படுகொலை நடக்குது. ஜாகிர் ஹுசேன் படுகொலையெல்லாம் வந்து ஜீர்ணிச்சிக்கவே முடியாததுங்க. கருணாநிதிக்கு பாதுகாவலரா இருந்தவருங்க அவரு. உங்க அப்பாவுக்கே பாதுகாவலரா முதலமைச்சரா இருக்கும் பொழுது இருந்த ஒரு எஸ்ஐ. அவர் வஃபு நிலத்துக்காக அந்த உரிமைகளுக்காக ஆக்கிரமிப்பாளருக்கு எதிராக சட்ட ரீதியா போராடுறாரு. எல்லா கதவுகளையும் தட்டி பார்க்கிறார். நீங்க இந்த ஜனநாயக அமைப்புல இங்க போனா நீதி கிடைக்கும், இங்க போனா இவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லக்கூடிய அனைத்து கதவுகளும் தட்டுப்படுது. ஆனா அத்தனை கதவுகளுமே அவரை வெளியே இழுத்து தள்ளிட்டு பூட்டப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாரு அவரு, நான் எப்ப வேணா கொல்லப்படுவேன், எப்ப வேணா கொல்லப்படுவேன், அப்படி வெளிப்படையாக இவங்களாலதான் நான் கொல்லப்படுவேன்னு கொலை குற்றவாளிகளை பெயரை குறிப்பிட்டு முதலமைச்சர் அவர்களே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு இதெல்லாம் நடக்குதுன்னு அப்பட்டமா ஒரு வீடியோ போட்ட சில நாட்கள்ல கொடூரமா வெட்டி கொல்லப்படுறாரு. யாரெல்லாம் அவர் கை காட்டினாரோ அவங்களால வெட்டி கொல்லப்படுறாரு. என்னங்க இந்த தமிழ்நாட்டுல யாரு நம்ம கி வீரமணி தீக்கால சொல்றாரு அமைதி பூங்காவா இருக்கு, ஏன்னா கனவுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா இவங்கெல்லாம்? இல்ல இவங்க சொல்லக்கூடிய ஏசி ஹால்ல உட்காந்துக்கிட்டு ஏசி மேடைகள்ல அரசு அமைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பொது மேடைகளை பேசும் பொழுது இவர்களுக்கு அமைதியா தெரியலாம். களத்துல நின்னு பாருங்க. ஜாகிர் ஹுசைனோட குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்வீங்க? ஜாபர் அலியோட குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்வீங்க? கனிம வளங்களுக்கு எதிராக, கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடினவங்க கொடூரமா வந்து லாரியை வச்சு ஆக்சிடென்ட் மாதிரி கொல்றான், அசால்ட்டா கொன்னுட்டு போறான். இவைகளை எல்லாம் கேள்வி கேட்கறதே தப்புன்றது பாசிசம் இல்லையா? இதை தானே கோபி நாயனார் கேட்கிறாரு. பேச்சுரிமையும் கருத்துரிமையும் இங்க இருக்கு. ஒரு கருத்துக்கு எதிரான கருத்து இங்க முன்வைக்கப்படலாம், ஒருத்தங்களை விமர்சனம் செய்யப்படலாம்னு சொல்லக்கூடிய அரசியலமைப்பு உரிமைகள் இங்க இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா உங்க கட்சியையும் உங்க கட்சியை சார்ந்த திமுக கூட சார்ந்தவங்க இல்ல, மதிவதனி போன்றவர்கள், அவர்களெல்லாம் வேறு வேறு அமைப்பை சார்ந்தவர்களாக அறியப்பட்டாலும் கூட, ஊடகவியலாளர்கள் பலர் அறியப்பட்டாலும் கூட, அவங்க எல்லாமே திமுகவோட அடிவரடிகளா இருக்கீங்கல்ல.
இல்லை, இப்போ சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, அவரோட கருத்துல நியாயமான கருத்தான்னு கேட்டால் நிச்சயமா நியாயமான கருத்து தான்.
ம் ம்
மதிவதனி அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லும் போது தான் அவர் தான் தனி மனித தாக்குதல் ஆரம்பிச்சு வைக்கிறாருங்கிற ஒரு கட்டத்துக்கு நகர்த்துறாருல, இவர் தான் நகர்த்துறாரு.
ம் ம் ம்
அப்போ இப்போ நம்ம கோபி நாயனார் திட்டும்போது திட்டுறாங்கன்னு சொல்லி நம்ம பேசுறது சரியான அருமுறையாது.
ம் இது என்ன தனிநபர் தாக்குதல்? நான் என்ன கேட்கிறேன், பேரை குறிப்பிட்டாவே அதான் அதாவது உங்கள் பெயரை குறிப்பிட்டாவே அது தனிநபர் தாக்குதல் அப்படின்னா அப்ப விமர்சனத்தை மூஞ்சிக்கு நேரா வைக்கவே கூடாதுன்றாங்களா?
மதிவதனி மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி அதான் சொல்றேன் நான்.
ஒரு பெயர் குறிப்பிடுறது தனிநபர் தாக்குதலா? மதிவதனியை பத்தி அவர் ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசினாரா? ஒரு வார்த்தை ஒருமையில எதுவும் பேசினாரா? அவர் ரொம்ப நாகரிகமா சொல்றாரு, மதிவதனி போன்றவர்கள்னு சொல்றாரு.
பெயர் குறிப்பிடுறதுல என்ன தப்பு? இப்ப என் மீதான ஒரு விமர்சனம் வருதுன்னா valarmathi போன்றவர்கள்லாம் சொல்ல வேணாம், valarmathi இதை செய்வது சரியானு கேட்டா நீ எப்படி என்ன தனிநபர் தாக்குதல் நடத்துவ அப்படின்னு நான் கேட்பேனா? கேட்டா அது அயோக்கியத்தனம் இல்லையா? சரியா? அதாவது ஒரு பெயரை குறிப்பிட்டு கூட நீங்கள் விமர்சனம் வைக்க முடியாது. அப்படி ஒருத்தரோட பெயரை குறிப்பிட்டாவே உங்களை நாங்க அடிச்சு காலி பண்ணி தூக்கி குப்பையில போட்டுருவோம், நீலசங்கின்னு பட்டம் கொடுப்போம், உங்களை ஒரு வழி ஆக்கிருவோம்னு சொல்றது இருக்குல்ல, அதை நடைமுறைப்படுத்துறது இருக்குல்ல. திமுகவின் 200 ரூபா ஊப்பிங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த IT wing பண்ணதுல, இதுதாங்க பாசிசம். பாஜகவின் RSS சங்கி கும்பலுக்கு துளி கூட குறைவில்லாத ஒரு தாக்குதல் இன்னைக்கு நடக்குது இல்லையா? இந்த இடத்துல நான் இன்னொன்னு குறிப்பிடணும். அப்ப அதே விஷயம் வந்து மதிவதனிய மிக மோசமாக ஒரு பொண்ணை வந்து கேவலமா பேசிக்கிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு கேட்டா அவனுங்களையும் செருப்பு கழட்டி அடிப்போம்னு தான் சொல்லுவேன். எப்படிரா நீ வந்து கேள்விகளை ஆக்கப்பூர்வமா வை. நீங்க கேட்கக்கூடிய கோபி நாயனார் ஆக்கப்பூர்வமா தான் வச்சிருக்காரு, மிக தெளிவான விமர்சனம் வச்சிருக்காரு. அதாவது இன்னைக்கு வச்சிருக்கிற விமர்சனம் என்ன அப்படின்னா, ஆளும் வர்க்கத்திற்காக பேசக்கூடியவர்கள், திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள், திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கேள்வி கேட்கிறீங்களா இல்லையா, இதுதான் விஷயம். விவாதமாக்கப்பட வேண்டியது அதுதான். அதை ரொம்ப அழகா கரிகாலன் மாதிரியான நபர்கள், இந்த திமுகவோட IT wing மாதிரியான நபர்கள் எப்படி இப்ப அழகா அப்படியே நேக்கா திசை மாத்தி கோபி நயினாரா மதிவதினியா அடி மாத்தி மாத்தி அடி மாத்தி மாத்தி அசிங்கமா பேசிக்கோங்க, இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்ற பேர்ல அவர் அசிங்கமா பேசுங்க, அவருக்கு ஆதரவு கொடுக்குறேன், இது எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்பட்டு மடைமாற்றப்படுது. பேசு பொருள் ஆக வேண்டிய விஷயம் பேசு பொருள் ஆகணும். ஜாகிர் ஹுசைனோட பையன் இன்னைக்கு வந்து வீடியோ போட்டிருக்காரு, அப்படியே இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிருவோம், குற்றவாளிகள் சட்டத்தின் முன்பு தப்பிக்க முடியாதுன்னு ஸ்டாலின் பேசினார் இல்லையா? செத்ததுக்கு அப்புறம் கூட அந்த குடும்பத்துக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கல. அவங்க ஜாகிர் ஹுசைனோட மகன் சொல்றாரு, நாங்க மர்ம நபர்களால் கண்காணிக்கப்படுறோம், என் வீட்டை எவனோ ஒருத்தன் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வந்து வீடியோ எடுக்கிறான், நான் வெளியே போனா ஓடி போயிடுறான், நான் கொல்லப்படுவணும்னு எனக்கு பயமா இருக்குங்கன்னு. இவ்வளவுதான் உங்க சட்டத்தின் லட்சணம்.
இல்லை, இன்னைக்கு அவங்க குடும்பத்துக்கு 2 காவலர்களை பாதுகாப்புக்கு
அதுக்கப்புறம் தானே கொடுக்குறீங்க. அதாவது நீங்க ஆரம்பத்துல இருந்தே எனக்கு பாதுகாப்பு இல்ல, கொல்லப்படுவேன்னு ஜாகிர் ஹுசேன் பேசும் பொழுதே பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், கொடுக்கல, வெட்டி கொல்லப்படுறாரு. இதுல திமுக அரசும் குற்றவாளி தான், திமுகவை சார்ந்தவர்களும் குற்றவாளி தான், திமுக அரசும் குற்றவாளி தான். சரிங்களா? செத்ததுக்கு அப்புறமாவது அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்களா? இல்ல. ஏய் திருப்பி என்னை அவனும் வந்து கண்காணிக்கிறான், நான் திரும்ப கொல்லப்படுவேன்னு அவரோட மகன் ஒரு வீடியோ சமூக வலைதளத்துல போட்டதுக்கு அப்புறமா, அது பேசு பொருள் ஆனதுக்கு அப்புறமா, ஏன்டா இவ்வளவு கேவலமா வச்சிருக்கீங்க, இப்ப கூட அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு இல்லையான்னு காரி துப்புனதுக்கு அப்புறமா 2 காவலரை போட்டிருக்கீங்க. இதே தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட இதுலயும் நடந்தது. ஆம்ஸ்ட்ராங் அதாவது உளவுத்துறையெல்லாம் இங்க அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கு. என்னத்தை வந்து இந்த உளவுத்துறை கிழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எங்களை மாதிரி போராடக்கூடிய தோழர்கள் பின்னாடி திரியறதும், மக்களுக்கான பேசக்கூடிய தோழர்களை வந்து அடக்கிறதும், அவர்களை சுற்றி இருக்கிறவர்களை மிரட்டுறதுக்கு தான் உளவுத்துறை இருக்கே தவிர பாதுகாக்கிறதுக்கு கிடையாது. இத்தனை படுகொலைகள் வந்து வெளிப்படையா சொன்னதுக்கு அப்புறம் நடக்குது. உளவுத்துறை என்ன புடுங்கிட்டு இருக்கீங்கன்ற கேள்வி வந்து மக்கள் கேட்கிறாங்க. பதில் இருக்கா? ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை எப்படி நடந்தது? கொடூரமா வீட்டு வாசல்ல கொல்லப்படுறாருங்க அவரு. ஒரு பகுஜன் சமாஜ் கட்சின்ற ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் சென்னை மாதிரியான ஊர்ல சொந்த ஊர்ல கொல்லப்படுறாரு. ரைட்டா? செத்ததுக்கு அப்புறம் அவங்களோட இணையருக்கு வந்து நீங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. செத்ததுக்கு அப்புறம் நீ பண்ணி என்ன பிரயோஜனம்? போன உயிர் திருப்பி வருமா? உன்னாலதான் ஒன்றும் பண்ண முடியல. அவங்களே சொல்றாங்க எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு, அதுவும் காதுக்கு கேட்கல. இதையெல்லாம் கேள்வி கேட்கிறவர்களும் இன்னைக்கு வந்து நீல சங்கிகளாக தெரிகிறார்கள். இவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து சங்கிகளுக்கு இணையாரவராக தெரியுங்க, சில்லறைகளாக தெரிகிறாங்க. எனக்கு புரியல, எது தனிநபர் தாக்குதல்? இவர்களை நோக்கி கேள்வியே கேட்கக்கூடாதுன்றது பாசிசங்க. எதிர்கருத்தை வைக்கக்கூடாதுன்னு சொல்றது பாசிசம். உங்களுடைய பெயரை குறிப்பிடக்கூடாதுன்றது பாசிசம். மதிவதினி பெயர் குறிப்பிட்டதுல என்ன தப்பு இருக்கு?
இந்த ஒரு 2 நாள் முன்னாடி சட்டமன்றத்தில் முதல்வர் பேசுகிறார். ஒரு 4-5 கொலை சம்பவங்களை குறிப்பிட்டு, ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி எழுப்புறார், நம்ம நாட்டில் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ அதிகமாகிடுச்சுன்ற மாதிரி சொல்லும்பொழுது ஒரு 4 பிரச்சனை சொல்லிட்டு, முதல் பிரச்சனை தற்கொலை, ரெண்டாவது பிரச்சனை குடும்ப வன்முறை, மூணாவது பிரச்சனை வந்து இந்த ஜான்ன்ற ஒருத்தரை கொன்னாங்க இல்லையா, அது வந்து 2 பேருக்குள்ள நடந்த பிரச்சனை.
ம் ம் ம்
சில பிரச்சனைகளை வச்சு சமூக வலைதளங்களில் ஏதோ பெருசாக நடக்கிற மாதிரி பொய்யா பரப்பி அவதூறு பரப்புறீங்கன்ற மாதிரி முதல்வர் சொல்றாரு. இப்போ ஏன் அவதூறு பரப்புறீங்கன்ற கேள்வி வருது இல்லை?
எது அவதூறு? நீங்க குறிப்பிட்ட எல்லாத்தையும் சொல்லி தானே கேட்கிறாங்க. குறிப்பிட்ட சம்பவங்களை தான். அதாவது ஒரே நாள்ல பல படுகொலைகள் நடக்குது, சரிங்களா?
பல படுகொலை நடக்கிற மாதிரி சமூக வலைதளம் நீங்கள் பேசுறீங்க, முதல்வரே சொல்றாரு.
படுகொலை நடக்குதே, லிஸ்ட் வேணா எடுத்து சொல்லவா? நீங்க சொல்லக்கூடிய கார்ல போய்கிட்டு இருந்தவங்கள நடு ரோட்ல வச்சு வெட்டி ஒருத்தர் செத்து போயிட்டாங்க. அவங்க இணையர் வந்து மருத்துவமனையில சீரியஸா அட்மிட் ஆயிருக்காங்க. குற்றவாளிகளை சுட்டு பிடிச்சோன்னு திருப்பி நியூஸ் வருது. அதற்கு அடுத்து வந்து ஜான் நினைக்கிறேன், நீங்க சொல்லக்கூடிய ஜான் நடு ரோட்ல வந்து அவர் ஒரு ரவுடியா கூட இருந்துட்டு போட்டோம், ரவுடினா நீ அரெஸ்ட் பண்ணி உள்ள போடு. நான் என்ன கேட்கிறேன், சட்ட ஒழுங்குன்ற இடத்துல வர ரவுடி பட்ட பகலில் வந்து நடு ரோட்டில் வெட்டி கொலை, ஓட ஓட வெட்டி கொலைன்னு ஒரு செய்தி வருது, சரியா? நான் இந்த மாதிரி வந்து டெய்லி நியூஸ் எத்தனை வேணுமோ சொல்லுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன். இதெல்லாம் இல்ல அப்படியெல்லாம் சாகவே இல்லை, ஜான் உயிரோடு இருக்காருன்னு கூட்டிட்டு வந்து காட்டுங்க, அவதூறுன்னு ஒத்துக்கிறோம். அதாவது இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய உங்க ஆட்சியில நடக்கக்கூடிய குற்றங்களை கேள்வி கேட்டாவே அவதூறா? மக்களோட பிரச்சனைகளை பேசினாவே அவதூறா? சிபிஐஎம் கட்சியோட மாநில செயலாளர் சண்முகம் அவரோட தலைமையில கடலூர்ல மக்கள் போராட்டம் நடக்குது. 200 ஆண்டு காலமாக நாங்க முந்திரி தோட்டம் வச்சு நாங்க பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 200 ஆண்டு காலமாக ஒரு மக்களோட நிலம் இருக்குன்னா அது அவங்களுக்கு நீ பட்டா கொடுத்துருக்கணும், அதுதான் சட்டம், சரிங்களா? அப்ப பட்டா கொடுத்து அந்த மக்களுக்கான நிலமா அதை நீ விட்டுட்டு இருக்கணும். அவங்க வந்து அதை எப்படி விவசாயம் பண்ணாங்களோ பண்ணியிருப்பாங்க. அந்த நிலத்தை வந்து இன்னைக்கு மக்களுக்கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு ஆட்சியாளர்கள் வராங்க, மரங்களை புடுங்கி போடுறாங்க. இதை எதிர்த்து போராட்டம் நடக்குது. போராட்டத்துல பெண்களை முதற்கொண்டு அடிச்சு இழுத்து கொடூரமா கைது பண்ணி எடுத்துக்கிட்டு போறீங்க. நூற்றுக்கணக்கான போலீஸ் குவிக்கப்படுறாங்க. இதெல்லாம் பாஜக ஊப்பி பண்ணுதா? எடப்பாடி பண்ணும்பொழுது அடே எடப்பாடியே எடுபுடியே அப்படின்னு கேள்வி கேட்ட வாய்கள் எல்லாம் இன்னைக்கு வாயை மூடிக்கொண்டு இருக்கும் பொழுதுதான் எங்களுக்கு கேள்வி வருது. நான் எல்லாரையுமே குறிப்பிட்டு சொல்ல முடியும், மதிவதினி மட்டும் இல்லை, என்னால வரிசையா ஒரு பெரிய லிஸ்டே குறிப்பிட்டு சொல்ல முடியும். சொல்ல முடியாமலாம் கிடையாது. மூஞ்சிக்கு நேரா விமர்சனம் வைக்கிறவங்க தான். எனக்கு பதில் சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
உங்க மேல வந்து அவதூறு பரப்பல, உங்க மேல தனிநபர் தாக்குதல் நடத்தல. நான் இன்னொன்னு என்ன கேக்குறேன்னா, மதிவதினியை குறிப்பிட்டுத்தானே கோபி நயினார் பேசினாரு, மதிவதினியை குறிப்பிட்டுத்தானே கேள்வி கேட்கிறாரு. இன்னைக்கு கோபி நயினார் மூல மூலைக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் எல்லா கேள்விகளையும் எதிர்கொண்டுகிட்டு இருக்காரு. இன்னைக்கும் அவர் ஆமா நான் பேசுனதுல என்ன தப்புன்னு பேசுறாரு. ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டியவர் யாரு? மதிவதினி தானே. மதிவதினி பேசினாங்களா? இப்ப வரைக்கும் மதிவதினி கிட்ட இருந்து ஒரு பதில் இருக்கா? அதற்கான பதில் இருக்கா நான் கேட்கிறேன். என்னை நோக்கி கேள்விகள் வருது. நீ தலித் மக்களுக்காக போராடினியா, அரசின் அடக்குமுறை எதிர்த்து போராடினியா, திமுகவின் அயோக்கியத்தனத்தை கேள்வி கேட்டியானா நான் உட்கார்ந்து லிஸ்ட் சொல்வேன். வேங்கை வயலுக்காக மக்களுக்காக குரல் கொடுக்கிறேன், இப்போ வரைக்கும் களத்துல நிக்கிறேன், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக குரல் கொடுக்கிறேன், இந்த அரசோட கேள்வியை நாங்க கேட்கிறேன். அதாவது சேலத்துல நடந்த சாதி கலவரம், தீவட்டிப்பட்டியில நடந்த சாதி கலவரம், கோயிலுக்குள்ள விடமாட்டேங்கிறான் தலித் மக்களுக்குன்ற நேரா களத்துல போய் நின்னோம். அதே சேலத்துல வந்து தீபாவளி அன்னைக்கு ஒரு சாதி அடக்குமுறை நடக்குது, வீடு தேடி வந்து மக்களை தலித் மக்களை அடிக்கிறான், நேரடியா களத்துக்கு போய் நின்னோம். என்னால இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் நான் சொல்ல முடியும். அந்த மாதிரி மதிவதினி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? கேள்விகள் அதுதானே. மதிவதினி பேசினா விஷயமே முடிஞ்சு போயிரும். ஏன் மௌனம் காக்குறீங்க? ஏன் உங்களை சார்ந்தவர்கள் உங்களுக்கு முட்டு கொடுக்குறேன்ற பேர்ல அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க? மதிவதனி மக்களுக்காக பேசியிருக்காரா? சாதி ஒழிப்பை பேசியிருக்காரா? பெண் உரிமையை பேசியிருக்காரா? ஆமா, அவர் பேசுறார். கள செயல்பாட்டாளரான்னு கேட்டீங்கன்னா அவர் களத்துக்கு வரல, அவர் ஒரு பேச்சாளர்ன்ற இடத்துலயே இருக்காரு. சரி இருக்கட்டும், மறுக்கல. ஆனா அந்த பேச்சாளர்ன்ற இடத்துல கூட தலித் மக்களோட பிரச்சனைகளை ஏன் பேசல? புல்லட் ஓட்டத்துக்காக வெற்றவனை ஏன் பேசல? எறும்பு கடிச்சு செத்து போயிட்டான்னு ஒரு கல்லூரி மாணவர் தலித் மாணவரை கொண்டு போய் அவ்வளோ ரத்தம் ஊத்தி கிடக்கு பாத்ரூம்ல, அழகா அடக்கம் பண்ணி முடிச்சு வச்சுட்டு வந்திருக்கீங்க. உங்க ஆட்சியில தான் நடக்குது. பெத்தவங்க மனநிலை எப்படிங்க இருக்கும்? உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு பையனை படிக்க வந்து வெளியூருக்கு அனுப்புறீங்க, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறான், பொணமாதான் திரும்பி வரான். சாதாரண குடும்பம். அவன் வந்து படிச்சு முடிச்சு எங்களுக்கு வந்து கஞ்சி ஊத்துவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அம்மாவோட நிலைமை எப்படி? கேட்டா எறும்பு கடிச்சு செத்து போயிட்டாம்பீங்க, பாத்ரூம்ல போய் பார்த்தா அவ்வளோ ரத்தம் ஊத்தி கிடக்குது. பெத்த வயிறு பத்தி எரியாதா? உங்களுக்கு ஒரு அண்ணன் தம்பி இருந்தா அந்த கேள்விகள் கேட்க மாட்டீங்களா? இந்த கேள்வியை தான் வந்து கேட்கிறாரு. இதுக்கு மதிவதினி பதில் சொல்லணும். நான் வெளிப்படையாவே சொல்றேன், மதிவதினி வாயை திறங்க. கோபி நயினார் உங்களை நோக்கி வச்சிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லுங்க மதிவதனி. நீங்க சொல்றதுதான் முறையா இருக்கும். நீங்க வாயை மூடிக்கிட்டு இதையெல்லாம் நான் கண்டுக்காமலே போறேன்னு சொல்ற வரைக்கும் இது தவறானதுதான். ஆரோக்கியபூர்வமான விவாதம் இங்க சமூக வலைதளங்கள்ல இருந்து வெளிப்படையா வைக்கப்படுதுன்னா கொண்டு வாங்க, இல்லையா நேர்மையாக சுயவிமர்சனம் செய்து கொள்ளுங்கள். ஆமா, நீங்க குறிப்பிடுற மாதிரி இந்த எந்த பிரச்சனைக்குமே நான் குரல் கொடுக்கல, அது தவறுதான். நான் தலித் மக்களின் மீதான அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் சாதி வெறிக்கு எதிராகவும் பேசியிருக்க வேண்டும். அரசின் அடக்குமுறைக்கு எதிராக திருவண்ணாமலையோ பரந்தூரோ அல்லது கடலூரோ நான் கேள்வி கேட்டிருக்கணும். சக்தி மெட்ரிக் பள்ளி மாணவி சாகும் பொழுது நான் வாயை மூடிக்கிட்டு இருந்தேன், அதற்கடுத்து நடந்த எல்லா அடக்குமுறைகளையும் நான் வாயவே திறக்கல, அதையெல்லாம் நான் பேசியிருக்கணும். பெரியாரே இருந்திருந்தாலும் பேசி இருக்கணும்னு தான் சொல்லியிருப்பாரு. நான் கொண்ட கொள்கைக்கு நான் நேர்மையாக இருந்திருக்கணும். ஆனால் நான் திகாவில இருந்து திமுக மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன், இனி அதை சரி செய்து கொள்கிறேன் அப்படின்ற கூடிய சுயவிமர்சனம் எடுத்துக்கக்கூடிய நேர்மையோட சொல்லுங்க. அப்படி இல்லையா? இல்ல இல்ல இதெல்லாம் நான் பேசியிருக்கேன் பாருங்க, ஆதாரம், நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பேசுங்க. சம்பந்தப்பட்டவர் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் மற்றவர்கள் எல்லாம் இதை திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். திசை திருப்புவாங்க, அதுதான் அவங்களோட அஜெண்டா.
இறுதியாக இந்த கேள்வி நான் நிறைவு செய்கிறேன். இப்போ நம்ம ஆரம்பத்திலேருந்து பேசும்பொழுது ஒரு முத்திரை ஒன்று குத்துறாங்க, நீல சங்கின்றது, பச்சை சங்கின்றது, கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு தோழமையான சக்திகள் தான், ஒரே களத்தில் நின்று பயணிக்கக்கூடியவர்கள் தான். இப்படி முத்திரை குத்துவதன் மூலமாக என்ன சாதித்து விட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
விஷயத்தை டைவர்ட் பண்ணணும். முத்திரை குத்துறது மூலமா பேசு பொருளை மடைமாற்றி திசை திருப்பி ரெண்டு பேரை பத்தி மட்டும் பேசக்கூடியதா இருக்கு. அரசை காப்பாத்தணும், திமுகவை காப்பாத்தணும். இப்ப கூட திமுகவை பத்தி யாரும் தப்பா பேசிடக்கூடாது, அமைதி பூங்காவான தமிழ்நாடுன்னு திக வீரமணி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை பொய்யை மட்டுமே பரப்பணும். அதாவது ஒரு பொய்யை நீ 10 முறை திருப்பி சொன்னா அது உண்மை நினைச்சுப்பாங்கன்ற மாதிரியான ஒரு முட்டாள்தனத்தை இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா எப்படியெல்லாம் திசை மாற்றுறாங்க அப்படின்னா, விசிகாவை சார்ந்தவர்கள் மட்டும் இல்ல, இப்ப நான்லாம் வந்து கம்யூனிஸ்ட், நானும் தான் கோபி நயினாரோட கருத்து சரிதானு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அருந்ததியர் 3% இடஒதுக்கீடுக்கு எதிராக வந்து போய் நின்னவங்க தானே. கண்டிப்பா விசிகா மேல அந்த விமர்சனத்தை கடுமையாக வச்சேன் நான், சரிங்களா? அப்ப 3% இடஒதுக்கீடுன்றது அடிப்படை உரிமை, அருந்ததியர் மக்களுக்கான உரிமை. அதை திமுக பிச்சை போடல. அந்த 3% உரிமைக்காக அருந்ததியர் மக்கள் இயக்கம் எத்தனை தோழர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க, உயிரை கொடுத்தாங்கிற வரலாறு என்னால சொல்ல முடியும். எந்த ஒரு அரசுமே பிச்சை போட்டு தானமா தூக்கிக்கலாம் போல, போராட்டங்களின் விளைவாக அரசால வந்து அதை நிர்பந்திக்கப்பட்டு வாங்கப்பெற்ற உரிமை. ஆனா அந்த உரிமைக்கு எதிராக இன்னைக்கு விசிகா போய் நிற்கும் பொழுதும் திருமாவளவன் நிற்கும் பொழுதும் மொத ஆளா நின்று விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் விமர்சனம் பண்றோம். பாதிக்கப்படும் மக்களுக்காக குரல் கொடுக்கறது தான் எங்களோட வேலை. ஆனா இதையெல்லாம் அப்படியே திசை திருப்பி நீ ஒழுங்கா, இந்த விஷயத்துல ஒழுங்கா, அந்த விஷயத்துல ஒழுங்கா, நிறுத்து, அதெல்லாம் அடுத்த டாபிக்கு பேசுவோம். இன்னைக்கு பேச வேண்டியது என்ன? உங்களை போன்ற மதிவதினியை போன்ற அனைவருமே திமுகவின் அடாவடித்தனங்களை எதிர்த்து, அராஜகத்தை எதிர்த்து, சாதி வெறி ஆட்டங்களை எதிர்த்து பேசுவீங்களா மாட்டீங்களா? இதுக்கு முன்னாடி பேசுனீங்களா? பேசுனீங்கன்னா பேசுனேன்னு சொல்லு. பேசலையா? இல்ல பேசல, இனிமே நான் பேசுறேன்னு சொல்லு. விஷயம் முடிஞ்சு போச்சு. ஆனா ஒரு விஷயத்தை இங்க அழுத்தமா பதிவு பண்ணணும். இரண்டையுமே நட்பு முரண்ற இடத்துலதான் பாக்குறோம். சரியா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒருத்தர் தவறா இருக்கக்கூடியவர்களை சுட்டி காட்டி கேள்வி கேட்கிறாங்க. உன்னுடைய செலக்டிவ் அம்னீஷியா இருக்கு இல்லையா, அதை தூக்கி போட்டுட்டு பாஜக காரன் பண்ணா ஊபியில நடந்தா அதே ஊபியே அடே பாஜகவே, முஸ்லீம் படுகொலைன்றது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இதே ஊபியில நடந்தா ஒரு முஸ்லீம்கான பாதுகாப்பு எங்கன்னு கேட்போம். தமிழ்நாட்டுல நடக்கும்பொழுது வாய மூடிக்கிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? அப்ப உன் செலக்டிவ் அம்னீஷியால இருந்து வெளியில வா, காது கொடுத்து கேளு. நீ செய்யக்கூடிய வேலைகள் வந்து அதிகார வர்க்கத்திற்கு இல்ல, மக்களுக்குன்ற இடத்துல நகரு. அப்படி நீ மக்களுக்கானவராக பேசலைன்னா யாரா இருந்தாலும், மதிவதினின்னு மட்டும் சொல்லலை, எல்லாருமே பேசல. நான் அதிகார வர்க்கத்திற்காக மட்டுமே மேடைகள்ல வந்து புராண கதைகள்ல இருந்து திராவிட பெருமை மட்டும் பேசிக்கிட்டு இருப்பேன். ஆனா திராவிட மக்கள்னு நானே சொல்லக்கூடிய இந்த மக்களுக்கு ஒண்ணுன்னா வாயை மூடிக்கிட்டு இருப்பேன்னீங்கன்னா உங்களை வரலாறு துரோகிகள்னு தூக்கி குப்பையில போடும். நீங்க இன்னைக்கு முற்போக்காளர்கள்னு பேசிக்கலாம், நான் ஒரு ஜனநாயகவாதின்னு பேசலாம், நான் இந்த இஷ்டம் அந்த இஷ்டம்னு எந்த இஷ்டம்னு வேணா பேசலாம். ஆனால் உங்களுடைய இரட்டை வேடத்தை, நேர்மையற்ற தன்மையை, உங்களுடைய துரோகத்தை மக்கள் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு, தோழர் இன்குலாப் அவரோட வரிகள் மாதிரி தான், நான் எரியும் போது எவன் மசுரை புடுங்க போனீங்கன்னு சொல்லுவார். மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடான்ற பாட்டுல அந்த வரி வரும். இதெல்லாம் பேசுற, நான் எரியும் போது நீ எவன் மசுரை புடுங்க போனேன்னு கேட்பாங்கல்ல. வேங்கை வயல் மக்கள் கேட்பாங்க, பரந்தூர் கேட்பாங்க, திருவண்ணாமலை கேட்பாங்க, கடலூர் மக்கள் கேட்பாங்க, சாதி வெறியால வெட்டப்பட்ட கைவெட்டப்பட்ட புல்லட் ஓட்டின மாணவனும் கபடி போட்டியில ஜெயிச்ச மாணவனும் கேட்பான், தேனி மாணவரோட அம்மா கேட்பாங்க. பதில் வச்சுக்கோங்க.
பல்வேறு செய்திகளை பதிவு பண்ணியிருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.